அதை கூட தின்னாங்க. ஏய், நானும் அங்க செஞ்சுட்டு
இங்க விளையாண்டீங்கன்னா அடிச்சிருவேன்.
அங்க இடம் இருக்கா? கொக்கோ இடம்.
போ, அங்க போ, இங்க விளையாடாத.
அண்ணிட்டு போட்டா. ஏய், வாங்க, வாங்க, அண்ணிட்டு, அண்ணிட்டு, வாங்க, வாங்க, அண்ணிட்டு.
ரித்தி, தம்பியும் கூட்டிட்டு போங்க போனீங்கன்னா. எவ்வளோ இருக்கீங்க உறவுகளே? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மணிகண்டன் வாங்க, ஹாய், மாலை வணக்கம். தம்பி கூட்டிட்டு போமா. ரித்தி, ரித்தி, அப்துல் வாங்க. ஹாய். தோசை கிடைக்குமா? தோசை கிடைக்குமா? இந்த நேரத்துல எங்கங்க தோசை கிடைக்கும்? எங்க வீட்டில் நாங்கள் இன்னைக்கு இட்லி மாவே ஆட்டுறோம் காலையில தான். லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. First like okay, thank you thank you Abdul. Like போட்ட உள்ளவங்களுக்கு நன்றி. தமிழ் முருகன் வாங்க, இனிய மாலை வணக்கம். வாங்க வாங்க, இனிய மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ராஜி கடைக்கு போவீங்களா? ராஜி கடைக்கு போவீங்களா?
ஏன்
போனீங்கன்னா தேங்காய் இருந்தா வாங்கிட்டு வந்துருங்க.
இவ தரமாட்டா, ராஜா தரமாட்டா. இருக்கானான்னு கேளு. ஃபோன் பண்ணி வேணா அந்த நம்பர்ல இருந்து வேணா கேளு. அவர் தான் அதை கேட்டு வாங்கலாம், இவர் தான் தரமாட்டாங்க.
Manikandan like okay, thank you thank you Manikandan. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. இல்லப்பா உள்ளதான் இருக்கா பாரு. தம்பியும் கூட்டிட்டு போங்க வந்தானா. குனிஞ்சனா போவேன் நான் இப்ப திருப்பி வச்சிருக்கேன் போ. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டிவி ஆஃப் பண்ணிட்டு போங்கப்பா.
அதி அண்ணா வீட்டுக்கு விளையாட வரியா? அண்ணா வீட்டுக்கு விளையாட வரியா?
அகிலேஷ் அகிலேஷ் டிவி நிப்பாட்டிட்டு கூட்டிட்டு போப்பா தம்பிய.
வீட்டுக்கு போ, நீ டிவி நிப்பாட்டிக்கோ. தம்பி அழைச்சிட்டு
டிவி நிப்பாட்டிட்டு வந்துருங்க. இப்போ டைம் எனக்கு மாலை நேரம் மூணு பத்து. இங்க வந்து கரெக்டா அஞ்சே முக்கா, அஞ்சு நாற்பது இங்க டைம்.
கொக்கோல பெஸ்ட். சக்கரை என்ன அடிக்க சக்கரா? சக்கரை இந்தா.
சக்கரை இது அதிகமா சக்கரை இருக்கு. லைட்டா சக்கரை இருந்தாலும் நம்மளால ஃபைட் பண்ண வைக்கும்.
அப்போ நீங்கள் போங்கண்ணா.
சக்கரை இல்லைன்னா வச்சுக்கேன், நம்மளால இதே பண்ண வைக்காது.
ம். டிவி நிப்பாட்டிட்டியாப்பா?
சக்கரைனா என்ன? சக்கரை எவ்வளோ சேர்த்தாலும் ரத்தோட இருக்கிற ரத்தத்தையும் கொண்டு வர ரத்தத்தையும் அதையும் கொண்டு வர அப்புறம்
பார்த்து போ. லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. லைக் போட்டவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
ஏய்
ஆ என்னங்க? நாளை எனக்கு ஐந்து தோசை வேணும். அப்படிங்களா? ஓகேங்க. என்ன சேமியா வச்சுக்கணுமா இல்லையா? இல்லை சாப்பாடு ஆக்கணுமா? என்னன்னு சொன்னீங்கன்னா அப்ப செய்வேன். நான் சேமியா வச்சு சாம்பார் வச்சுக்கணுமா? சட்னி வேணா?
ஆ ஆ
சாம்பார் வச்சுக்குமா? சேமியா கிண்டிடுறேன்.
ஆ நான் நேற்று வரைக்கும் போனேன்.
சரி. ஏன் ஏதாவது வேலையா?
இந்த ஓசிக்கு போயிட்டு ஆன்லைன்லாம் போக முடியுமா?
ஆன்லைன்ல முன்ன வந்து நேர்ல போய் வாங்கணுங்க.
ஆ.
இப்ப தான் ஆன்லைன்ல எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு. எனக்கு வாங்கினப்ப அப்பா நேரா போய் வாங்கினாரு. என்ன ஆபீஸு?
அதுக்கு அதுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும்னு கேட்டு வரேன்.
ஆதார் அட்டை, ஓட்டு ஐடி,
ஆதார் அட்டை அப்புறம் மாத்திரை போல இருக்குல்ல?
பிள்ளைங்களோட ஆ அது மாதிரி சர்டிஃபிகேட் வரும்.
அதான் என்னென்னு கேட்டு வரேன்.
லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. என்ன செட்டு ஸ்டக் ஆகிருக்கு?